ஜெய்குட்டி என்ன பார்க்குறீங்க? யார் வச்சுட்டா?
அங்கே பாரு, அங்கே பாரு.
இங்கே பாரு சாமி, உங்களுக்கு யார் வச்சுட்டா? விசாகன் வந்து ஃபோட்டோ எடுத்தால் இன்றைக்கி என்னமோ போஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். காலையிலே வந்துட்டு ஒரு 4 மணிக்கெல்லாமே நாங்கள் வந்து எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு கிளம்பி அப்படியே வந்தாச்சு. ஒரு 3 கிலோமீட்டர் தான் நாங்கள் இருந்ததுக்கும் இந்த குளத்துக்கும். எப்படின்னா மாமா ஏற்கனவே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், போன வீடியோவில் தெரியும். இந்த குளத்துல வந்து எல்லாருமே குளிக்கலாம். இங்கே குளிச்சுட்டு அங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குல, அதுக்குள்ளே தான் வந்துட்டு ஒரு கிணறு இருக்குது. அதுதான் வந்து அந்த அபிராமி அம்மனுக்கு வந்து இந்த குளத்துலேருந்து தான் வந்து நீர் எடுத்துகிட்டு போவாங்களாம், தீர்த்த நீர். அது வந்து வருஷத்தில் ஒரு நாள், அது வந்து பங்குனி மாதம் ஏதோ அஸ்வினி நட்சத்திரமோ ஏதோ சொன்னாங்க. அந்த இதில் தான் வந்து இந்த குளத்துல வந்து சாரி இந்த கிணத்துல வந்து குளிக்க சொல்லுவாங்களாம். அதனால் நாங்கள் அங்கே போயிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து இங்கே வந்திருக்காங்க. பாருங்க, நாய் கூட ஓடியாது. இதில் இறங்கி நானும் ரஞ்சித் அம்மாவும் அப்புறம் விசாகன் எல்லாருமே சேர்ந்து. ஆனால் விசாகன் வந்து ஃபுல்லாக முக்கி விடலை, லைட்டாக தண்ணி மட்டும் தேய்ச்சிட்டு ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் மட்டும் நல்லா விளையாட விட்டோம். காலையிலேயே விட்டுட்டு அப்புறம் திரும்பி அந்த குளத்துல போய் நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்தேன். அங்கே இடம் இருக்குது, அதுங்கள விசாகன் இங்கே வந்து எல்லாம் தர்ப்பணம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த கேப்பில் வந்து விசாகனை வந்து ரஞ்சிதம்மா யார் அம்மா வச்சு விட்டா, நீ தான் வச்சுட்டியா இப்படி வச்சு விட்ருக்காங்க. அவன் என்னமோ இன்னைக்கு வந்து போஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஜெய்
அந்த கிணறு தான் காட்டல, அப்புறமேட்டு ஃப்ரீயாக போய் எடுத்துருவாங்க மத்தியானத்துக்கு மேலே போகும்போது.
ஆமாம், இதுக்கப்புறம் ரஞ்சிதம்மா அங்கே போயிடுவாங்க. அதுக்கு
இந்த இடத்துக்கு வந்து மெய்ஞானமா திருமெய்ஞானம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இந்த கிணறு வந்து கிணத்துல இருந்தா அம்பாளுக்கு வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனைக்கு அபிஷேகத்துக்கு தீர்த்தம் கொண்டு போவாங்க. அந்த வண்டி நேற்று காட்டினோம் இல்லையா, அந்த வண்டியிலேயே அந்த பாத்திரத்துலேயும் தான் இங்கேருந்து அம்பாளுக்கும் சிவனுக்கும் அமிர்த கடைசிவருக்கும் வந்து தீர்த்தம் அபிஷேகம் போகும். அபிஷேகத்துக்கு தீர்த்தம் போகும். இந்த பங்குனி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் மட்டும் இந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த இதில் வந்து மக்களுக்கு எல்லாருமே மக்கள் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த நாள் தான் இந்த நாள். இது வந்து வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் நடக்கும்.
இப்போ தர்ப்பணம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நான் வந்து விசாகன் வந்து வாங்கிடுவேன். ஏன்னா இங்கே போய் மாமாலாம் ஹெல்ப் பண்ண போவாங்க இல்லையா. வாங்க அடுத்தது ஜாயின் பண்ணிக்கலாம். சாப்பிட்டோம் நாங்கள் வந்து விசாகன் கொடுக்குற சாக்கில் சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கோம். இந்த விசாகன் ஏய்
ஏய்.
தட்டி விட்றான். காலையில் இந்த குளம் வந்து சரி கும்பலாக இருந்துச்சு.
இந்த பாரு. எவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு, ஃப்ரீயாக இருந்துச்சு காலையில்.
இல்லை, நான் வீடியோ எடுக்கும்போது அந்த இடத்துல நிறையா பேர் இருந்தாங்கல்ல.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் வந்துட்டு
இப்போ இந்த கிணத்துல குளிக்கிறது கூபே கூபே கிணறு.
கிணத்துக்கு பாருங்க,
கூபே
இது ஃபுல்லாக இங்கேருந்து
இந்த கிணறு
அது வரைக்கும் கியூ கட்டி நிற்கிறாங்க அங்கிட்டலாம். ஆனால் நாங்கள் காலையிலே வந்ததுனால சீக்கிரமாக போய் அது என்னது அது என்ன நீர், கிணத்து நீரில் குளிச்சுட்டு வந்துட்டோம்.
இந்த வெள்ளை கட்டடான்னு சொல்லுவோம்.
இப்போ நாங்கள் வந்து நாங்கள் இருக்க கோவிலுக்கு போகிறோம்.
கூபேன்னு தானே சொல்லுவாங்க கிணறு.
இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, அந்த கேப்பில் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கோயிலுக்கு போகிறோம்.
இங்க வாங்க, எப்படி போய் போறீங்க?
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. திருச்சிற்றம்பலம். ரஞ்சிதம்மா, அங்கெல்லாம் பாதை இருக்கு கோயில் அங்கேயும்.
முன்னாடி வா பாதை.
நம்ம பின்னாடி விளையாண்டோமோ? ஓ
ரோட்ல இருந்து வர்ற முன் பாதை.
இது இந்த சூடு இல்லாமல் இருக்கிறதுக்கு. சிவ சிவா. இங்கேயும் உள்ள வீடியோ எடுக்க விட்றாங்களா என்னன்னு தெரில. எடுக்க விட்டாங்கன்னா நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கும். என் குட்டி விநாயகர்.
சாமி கும்பிடு. சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
விசாகன் இன்னும் துண்டை கழட்டல. அவருக்கு வந்து அந்த துண்டு கழட்டணுன்ற இன்ட்ரெஸ்டே இல்லை.
சரி வாங்க போலாம்.
இவ்வளோ நேரம் எங்களால் வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன்னா நானும் விசாகனும் ரஞ்சிதம்மா 3 பேர் தான் அங்கே வந்து அன்னதானம் பரிமாறினோம். விசாகன் வந்து பிளேட் எடுத்து கேசரி வச்சு கொடுக்குறாங்க. இவன் கையில் வாங்கி வாங்கி கொடுத்தான். விசாகனோட ஃபேவரட் சாமி முருகன்.
சாமி கும்பிடு. முருகர் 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 சாமி கும்பிடு.
அங்கிட்டு வந்து சிவன்.
முருகா ரோகரா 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 ரோகரா. வாய் சிரிக்கிறது பாரு.
அரோகரா சொல்லு.
ரோகரா ரோகரா முருகா முருகா ரோகரா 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 முருகா. ஆ பிரம்மபுரீஸ்வரர் போதும்.
சாமியை பார்த்துட்டு ஒரு சுத்து சுத்த போகிறோம். மாமா என்ன அது விசாகன் படுத்துட்டாரு. அச்சா, எந்த கோயில் போனாலும் அவருக்கு வந்து பட்டைக்கு திண்ணூறு கொடுத்துடணும்.
விஷ்ணு துர்க்கை அம்பாள் அவர் இருக்கிறது.
ம்.
பைரவரா?
விஷ்ணு பைரவர்.
விஷ்ணு பைரவர்.
விஷ்ணு பைரவர்.
கிருஷ்ண ஸ்ரீ
ஸ்ரீ கிருஷ்ண.
விஷ்ணுவா?
கிருஷ்ண. யானை மாதிரி இருக்காங்க. பிரம்மா. பிரம்மா. காசி விஸ்வநாதர். சிவனே போற்றி. ஓம் நம சிவாய சொல்லு சாமி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சொல்லு.
இந்த குளத்துல காசு போட்டிருப்பாங்க போல, அதனால காந்தம் வச்சு காசு எடுக்கிறாங்க வாசுக்க.
எங்க?
இதோ அங்க கூட.
சாமி கும்பிடு. நின்று சாமி கும்பிடு. நின்று கும்பிடு.
விசாக நின்று சாமி கும்பிடு.
சாமி தட்சிணாமூர்த்தி, உனக்கு இடுப்புல நிக்கல துண்டு. எந்திரி போலாம் வா, அப்படியே அப்படியே போலாம் வா போலாம். இது பண்ணுங்களா? இங்கே வேணாம், இங்கே நீங்கள் போய் இறங்கி உருட்டி விட்டுருவாங்க. விநாயகர் பெருமான், விநாயகர் பெருமான் கொட்டிக்க கொட்டிக்க, அப்படி கொட்டிக்க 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 கொட்டிக்க, தலையில அடிச்சுக்க, தலையில கொட்டிக்க.
கொட்டிங்கன்னா அவங்க அப்பா மண்டையில அடிக்கிறான்.
இங்கே இப்போ தலையில அடிக்கிறாரு.
ஏ கொட்டிக்க.
ஆ வெரி குட் வெரி குட்.
எங்களுக்கு சுடுது, நாங்கள் வெயிலில் வரோம்னு நினைக்க. இவர் பாருங்க.
தூக்குனாலும் தூக்கமா நிற்க மாட்டேங்கிறான்ப்பா. வா போலாம் வா போலாம், கோயிலுக்கு போகலாம் கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
இங்கிட்டு வந்து இங்கிட்டு என்ன சாமி இருக்குன்னு தெரில.
அம்பாள்.
அம்பாள்.
அங்கே வந்து பிரம்மபுரி, என்னது பிரம்மபுரீஸ்வரர் தானே? ஸ்ரீ ஆம்ல குஜநாயகி.
ஸ்ரீ
ஸ்ரீ ஆம்ல குஜநாயகி.
அங்கே கும்பலாக இருந்தனால தான் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல.
இதெல்லாம் எப்போ கட்டினது பாரு. அப்போ போட்ட செங்கற்கள் பதிச்சிருக்காங்க, இன்னமும் இருக்குது பாரு.
விசாகனுக்கு இங்கே வந்து நிறைய ஃபேன்ஸ், நிறைய தாத்தா.
நிறையா என்ன சொல்கிறது, ஆசீர்வாதங்கள் நிறையா.
ஆமாம், இன்னைக்கு என்னமோ விசாகனுக்கு.
ஆமாம்.
சாமி
சாமி
சாமின்னா கொட்டிக்க.
விநாயகருக்கு மட்டும்தான் கொட்டிக்கணும், எல்லாத்துக்கும் கொட்டிக்கணும்.
கோவில்லேருந்து வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்தாச்சு. அங்கே 3 பேர் மட்டும் பண்ணுறாங்க. ரஞ்சித் அம்மா, இன்னொரு அப்பா, அப்புறம் ஒரு தம்பி பண்ணுறாங்க. கடைசியாக ஏன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க பண்ணுறனால மீதியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து உட்காந்துருக்கோம். காலைல இது ஃபுல்லாக இருந்தாங்க ஃபஸ்ட்டு பேட்ச். அதுக்கப்புறம் திரும்பி இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். அவங்க முடித்தோன்னே சார் அதுங்கள விசாகன் வேறு ட்ரெஸ்ஸு மாற்றி திரும்பவும் குளத்துல போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். விசாகன் இங்கே அம்மா பாரு, இங்கே பாருங்க ஜெய். சரி ஓகே பாய். இங்கே பாரு பாய், இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன இங்கே பாரு. சரி பாய். சரி நவூர், நீ நவூர், அம்மா போகிறேன். வீட்டுக்கு வந்தாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6:30 மணி ஆயிடுச்சு.
சாதனா எங்க பிரைட்டா தெரியுதோ அங்கதான் திருப்புது ஒரு கேமரா.
இல்லை இப்படி திருப்புனே ஒரு மாதிரி தெரிந்தது. ஏன்னா எல்லாரும் அங்கே குங்குமம் பட்டையெல்லாம் போட்டது.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
3 மணிக்கு கிளம்பணும், 6:30 மணிக்கு வந்துட்டோம்.
சரி இப்ப பாய் சொல்லி போயிடலாம், பாய் சொல்லி போலாம்.
கரெக்டாக எங்கள் பஸ்ஸு வந்து வந்துருச்சு. திருவரம்பூரில் இறங்கினோடனே இந்த வீடியோ
இந்தா சந்தனம்.
இந்த பேஸ்ட்டுக்கு தான் இவன் வந்து என்னமோ பார்த்துட்டு இது பண்ணுறது. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.
அந்த கோயிலை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் சொல்லுங்க.
விசாகனோட, ஆமாம் விசாகனோட இந்தா எல்லாம் வந்துட்டாங்க.
ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க,
விசாகனுக்கு இங்கே தான் வந்து நல்ல சிரிப்பே வருது. ஆனால் அங்கேயுமே எல்லாருமே வந்து விசாகனுக்கு வந்து நிறைய எப்படி சொல்கிறதுனா நிறைய ஆசீர்வாதம் கிடச்சிச்சு.
ஆசீர்வாதங்கள்லாம் நிறைய கிடைச்சிருக்கு.
ஏ நீ ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கடா அப்படி இப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு.
நாங்க இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு இத்தனை வருஷம் ஆகுது, 50 வயசு. ஆமா, 50 வயசு உள்ளவங்க தான் வராங்க.
ஆமாம்
அவங்களாம் சொல்றாங்க, நாங்க வந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு இத்தனை வருஷம் ஆகுது, ஆனா நீ வந்து இந்த வயசுலயே வந்துட்டியே, உங்க அப்பா அம்மா ரொம்ப புண்ணியம் சேர்த்து வைக்கிறாங்க உனக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம். அதோட அதான் அந்த அந்த குளத்துல குளிச்சது, அப்புறம் அந்த கிணறுல குளிச்சதெல்லாம் வந்து அங்கே யாருமே இந்த மாதிரி குழந்தைங்க யாருமே இல்லை.
கிணறுல குளிச்சது.
இவன் மட்டும் அது காலைல எப்படி ஒரு 6:15 இருக்கும் அப்போவே குளிச்சுட்டான். 5:45க்கு எந்திரிச்சான், 6:15க்குலாம் குளிச்சிட்டான். சரி பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அங்க வந்தவங்க, இந்த கோயிலுக்கு வந்தவங்க வந்து எல்லாருமே அதுவும் நிறைய சேட்டைகள்லாம் வேற பண்ணியிருக்கிறாரு. இந்த கோயில்ல உளுந்து கும்புறது இதெல்லாம் சேட்டைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம், அந்த வீடியோலாம் கண்டிப்பாக வந்து நான் போடுறேன் பாருங்க.
பாய்.